கள்ளக்குறிச்சியில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஆறுதல் தெரிவித்திருக்கிறார். உயிரிழந்தவர்களின் உறவினர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறி வருகிறார் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் கவியரசன் இணைந்திருக்கிறார். கவியரசன், கள்ளக்குறிச்சியில் கருணாபுரத்திற்கு நேரடியாக சென்று பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினருக்கு உயிரிழந்தவர்களின் உறவினர்களை சந்தித்து ஆறுதல் கூறி வருகிறாரே பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, இந்த நிகழ்வு குறித்து சொல்லுங்க.
வணக்கம் மோகன்ராஜ். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய உயிரிழப்பு சம்பவம் தொடர்பாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இன்று அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை பார்த்து நேரில் ஆறுதல் கூறினார். பின்னர் கருணாபுரம் பகுதிக்கு சென்ற பாஜக தலைவர் அண்ணாமலை அங்கு உயிர் உயிரிழந்தவர்களின் சடலங்களுக்கு வீடுகள் வீடுதோறும் சென்று மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். பின்னர் நாளை மறுநாள் உயிர் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு ரூபாய் ஒரு லட்சம் ரூபாய் நிவாரண உதவி வழங்கப்படும் என்று மத்திய அரசின் திட்டங்கள் மூலமாக உரிய கூறிய நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படும் என்று தெரிவித்தார்.
விவரங்களை காட்சிகளை வழங்கியதற்கு நன்றி கவியரசன். கள்ளக்குறிச்சியில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை நேரில் சென்று உயிரிழந்தவர்களின் உடல்களுக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு உறவினர்களுக்கு ஆறுதல் தெரிவிக்கக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். சற்று நேரத்திற்கு முன்பு தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரத்திற்கு நேரில் சென்று உயிரிழந்தவர்களின் உடலுக்கு அஞ்சலி செலுத்திய பிறகு உறவினர்களுக்கு அவர் ஆறுதல் கூறினார். தற்பொழுது பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையும் நேரில் கருணாபுரத்திற்கு சென்றிருக்கிறார்.